அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் கைஸ். இந்த வீடியோவில் ஒரு ஈஸியான ONLINE மணி மேக்கிங் ஸ்கீம் ஒன்று பார்ப்போம். ஸோ இது வந்து ஃப்ரீலான்ஸ் ஒர்க் தான். ஸோ ஆன்லைனில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் இன்கம் இருக்குது, passive income, active income. So active income வந்து நம்ம ஜாயின் பண்ணதுமே ஒர்க் இருக்கும், அதை அவைலபிளாக இருக்கிற ஒர்க்ஸில் எடுத்து செய்கிற மாதிரி இருக்கும். அல்லது நீங்கள் ஃப்ரீலான்ஸ் பண்ணிவிட்டு கஸ்டமர்ஸ் எடுத்து அதில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பெசிவ் இன்கம்னா உங்களுக்காக உருவாக்குறது, அஃபிலியேட் மார்க்கெட்டிங், அதே மாதிரி social media, content creation. So இதெல்லாம் வந்து நீங்கள் யூடியூப்போ அல்லது வந்து ஏதாவது இப்போ எக்ஸில் போஸ்ட் போடுறதோ கண்டென்ட் எழுதுறதோ அப்படியான கண்டென்ட் க்ரியேஷனாக இருக்குமா. ஸோ அதுக்காக நீங்கள் ரொம்ப நாள் நீங்கள் அதுக்காக ஒர்க் பண்ணி அதை ரீச் பண்ணுறதுக்கு இதாகும். பட் ஆக்டிவ் இன்கம்ல நீங்கள் ஜாயின் பண்ணும்போது ஒர்க் இருக்குது, அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டு இது பண்ணுறதான். ஸோ இதில் வந்து ரிஸ்க் இன்னும் ஒரு விஷயம் ஒன்று இருக்காது. பட் அங்கே இன்வெஸ்ட் சம்டைம் இன்வெஸ்ட்மெண்ட் டைம் அதெல்லாம் வந்து ஒரு ரிஸ்க்கான ஒரு ஃபேக்டராக அங்கே இருக்குது. ஓகே ரைட். ஸோ அதில் ஒரு டைப் ஆஃப் இன்கம் பார்ப்போம். இது வந்து ஈஸியாக ஒர்க் பண்ணக்கூடிய இன்கம். ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறாக்கள் கட்டாயம் நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறார்கள், நல்ல இது இருக்கிறார்கள், இதை நல்லா ட்ரை பண்ணுங்கள். மற்றபடி மற்ற ஆட்கள் வந்து இப்படியும் ஆன்லைன் ஒரு மணி மேக்கிங் ஸ்கீம் ஒன்று இருக்குது அப்படிங்கிறத வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. Okay right. So இதில் பாருங்கள், என்னன்னா பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன், அதாவது ப்ரெசன்டேஷன், அதாவது ஸ்லைட் ஷோ க்ரியேஷன் சொல்கிறாங்களே. இப்போ பர்த்டே ஸ்லைட் ஷோ க்ரியேஷன் முந்நூற்றி பதினேழு dollar. I am planning a birthday and need assistance to put together Microsoft PowerPoint slide show for the event. The slide show will features a mix of still photos and videos and should be engaging the entertaining for the guest. Okay right. அதில் கீ எலிமெண்ட்ஸ் என்ன, அதை எப்படி இது பண்ணுற எல்லாமே இதில் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ இதை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணணும், உங்களுக்காக நீங்கள் இதை ஜெனரேட் பண்ணி எடுக்கிற மாதிரி ஒரு கன்செப்ட் தானே. அதை நம்ம எப்படி பண்ணலாம், இதை வந்து நம்ம இது பண்ணாமல் ஏஐ இருக்குது, அந்த ஏஐ யூஸ் பண்ணி எப்படி இது பண்ணலான்னு சொல்கிறேன். ஓகே பாருங்கள், இதுக்கு முந்நூற்றி பதினேழு டாலர். அதே மாதிரி இதை க்ரியேட் பண்ணுறாங்களா, எப்படி ஏர்ன் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். Okay right. So நாங்கள் ஒரு ஆன்லைன் ஜாப் கிளாஸஸ் ஒன்று ரன் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து ஆன்லைனில் ஃப்ரீயாக ஆக்டிவ் இன்கம் ஸ்கீம் சொன்னோன்னே அந்த ஆக்டிவ் இன்கம் ஸ்கீமில் நீங்கள் ஃப்ரீயாக மணி மேக் பண்ணக்கூடிய ஒரு ஆன்லைன் செட்டப், ஸ்டாண்டர்ட் ப்ரீமியம் குரூப்னு அதில் ஸ்டாண்டர்டில் ஃபைவ் ப்ளஸ் வெப்சைட்டும் ப்ரீமியமில் டென் ப்ளஸ் வெப்சைட்டும் இது பண்ணுறோம். ஸோ அதில் ப்ரொவைட் பண்ணுற டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணிட்டு ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு கம்யூனிட்டியில் ஆட் பண்ணி கைடன்ஸை ப்ரொவைட் பண்ணுவோம். ஒர்க் பண்ணணுமா, ஒர்க் இருக்கும், அந்த ஒர்க்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒர்க் பண்ணிவிட்டா மணி ஏர்ன் பண்ணலாம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிடலாம். கிளாஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு முதல் நீங்கள் இதெல்லாம் பேசிட்டு ஒரு ஜாயின் பண்ண பிறகு நம்ம தான் கால் பண்ணி கிளாஸுக்கு வர வைக்கிற மாதிரிலாம் இல்லை. ஒரு சரியான கன்செப்ட் தான், அதை சரியாக புரிஞ்சுக்கொண்டா சரி. Okay right. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே ஏர்ன் பண்ணுறாங்க. ஃபாரினர்ஸுக்கு நல்ல வெப்சைட்ஸ் இருக்குது. அவங்க இந்தியாவில், அதே மாதிரி சவுதியில், அதே மாதிரி துபாய், கட்டார் இப்படியான நாடுகள்லேருந்து ஒர்க் பண்ணுறாக்கள் மாதிரி இருக்குது. அதே மாதிரி டேட்டா கலெக்ஷன், டேட்டா எக்ஸ்ட்ராக்ஷன் அப்படியான job site monthly one fifty dollar earn பண்ணாக்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கொண்டீங்கன்னா சரியாக இங்கே டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம சரியாக ப்ரொவைட் பண்ணிப்போம். அதை நீங்கள் ஃபிஃப்டி வித்ட்ராவல் ரிசீட், அதே மாதிரி செகண்ட் வித்ட்ராவல் ரிசீட் இப்படின்னு ஒரு சொல்லி ஆயிரத்துக்கு மேலே ப்ரூஃப் இருக்குது. அதை நீங்கள் செக் பண்ணி கொள்ளுங்கள். ஓகே, அதே மாதிரி இதில் எந்த ஒரு ரிஸ்க்கான சப்ஜெக்ட்டும் இல்லை. காப்பி பேஸ்ட் பண்ணுற டாஸ்க், டைப்பிங் டாஸ்க், அதே மாதிரி social media task, data collection task, A I article writing, A I photo video sell jobs, அதே மாதிரி ஃப்ரீலான்சர் ஜாப், இந்த ஜாப்புக்கு தான் உங்களுக்கு இது பண்ணுற மாதிரி இருக்குமா. அதே மாதிரி எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ஹண்ட்ரட் மில்லியனுக்கு மேலே ஏர்ன் பண்ணுறாங்க. Local government register institute five plus இயர்ஸாக பிஸ்னஸில் இருக்கிறோம். Thousand four hundred plus members இருக்கிறாங்க. அதே மாதிரி உங்களோட ஒர்க்கை வந்து நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸ்லேருந்து நீங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி ஆஃபர்ஸ்களும் போடுவோம். ஓகே, நான் இந்த இந்த டேட்லேருந்து நாங்கள் பத்தாந்தேதி இது நைனில் நம்ம ஷூட் பண்ணுறோம், பத்தாந்தேதி இதுக்கு நம்ம ஆஃபர் போடுவோம். அதே மாதிரி hundred percentage risk free job தான், எந்த ரிஸ்க்கும் இல்லை. நீங்கள் ஃபுல் டைமாகவும் பார்ட் டைம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணலாம். அதே மாதிரி ஃபுல் ஃப்ரீடமாக உங்களோட ஒர்க்கில் வந்து ஃபுல் ஃப்ரீடம், நீங்கள் any time anywhere any amount இது பண்ணலாம். அதே மாதிரி நோ பாஸ், உங்களுக்கு இன்னும் ஒரு பாஸ் ஒன்றும் இல்லை. அந்த பாஸ் அதனால் நீங்கள் எந்த ஒரு ஃப்ரீடம் இல்லாத மாதிரி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இத்தனை டைமுக்கு தான் போகணும், இந்த டைமுக்கு வரணும், இதை நீங்கள் கட்டாயம் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு இதுவும் இல்லையா. Okay right. இதில் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. சோஷியல் மீடியாஸும் இருக்குது. அதே மாதிரி அட்மின் கண்டக்டும் இருக்கும், அதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இந்த கண்டக்டை வந்து நீங்கள் அந்த குரூப்பில் ஆக்சஸை வந்து நீங்கள் டிக்டாக் பயோவில் வந்து பார்த்தீங்கன்னு ஒரு சொன்னால் இங்கே வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கள், ஜாயின் டெலிகிராம் சேனல் லிங்க்னு ஒரு சொல்லி அதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னு ஒரு சொன்னால் உங்களுக்கு இந்த குரூப்பில் அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இது வந்து இந்த வெப் ப்ரௌசரில் ஓப்பன் ஜாயின் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா டைரெக்டாக உங்களுக்கு இந்த குரூப்பில் ஆக்சஸ் கிடைச்சிருமா. ஓகே, ஸோ ஜாயின் பண்ணியிருந்து கொள்ளுங்க. இதில் இந்த இந்த ப்ரூஃப்ஸ் ஷேர் பண்ணுறது, அதே மாதிரி சில யூஸ்ஃபுல்லான வீடியோஸ், அதே மாதிரி டிக்டாக்கையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதுலேயும் நாங்கள் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்கள் ஷேர் பண்ணுறோம். ஸோ அது தேவையானாக்களுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இங்கேயும் வந்து நாங்கள் அந்த சேம் வீடியோஸ் வந்து எடிட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த பிளேலிஸ்ட்டில் வந்து பாருங்கன்னா A I tools, free online money making proofs, online money making way, எமது பாடநெறியில் என்ன டைப் ஒர்க் இருக்குது, அது எல்லாமே இதில் ஷேர் பண்ணியிருக்கோமா. Okay right. So அதை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க, செக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி கூகுளில் வந்துட்டு நீங்கள் வெல்த் ஃபியூச்சர் அகாடமின்னு சர்ச் பண்ணிங்கன்னா இங்கேவே எங்களோட social media, YouTube, Instagram, Facebook, Quora, TikTok, Threads, LinkedIn இப்படியான சோஷியல் மீடியா ஷோ ஆகிரும். ஒன்றில் நீங்கள் கனெக்ட் ஆகிருந்து கொள்ளுங்க. அதே மாதிரி இமேஜஸ் சர்ச் பண்ணிங்கன்னா இங்கே வந்து ஏர்னிங் ப்ரூஃப்ஸுகள் ஷேர் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு ஷோ ஆகும். வீடியோஸில் நம்ம ஓவரால் ஷேர் பண்ணிக்கிற வீடியோஸ் எல்லாம் இங்கே ஷோ ஆகும். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, ரைட். ஸோ கன்செப்டுக்குள்ளே வருவோம். ஸோ பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன், இந்த ஃப்ரீலான்சருங்கிற வெப்சைட் வந்து நம்ம கிளாஸில் செய்வோம். நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த இதில் ஒரு சப்ஜெக்ட் ஒன்று இங்கே இருக்குது, ஃப்ரீலான்சர். ஸோ இந்த ஃப்ரீலான்சரை யூஸ் பண்ணிவிட்டு நாங்கள் மணி மேக் பண்ணுறதுக்கு சில சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்குது. மற்றாக்கள் நீங்கள் இதை அப்ளை பண்ணலாம். அதாவது இப்படி இவர் ஒரு ஜாப் எம்ப்ளாயர் வந்து எங்களுக்கு இந்த சர்வீஸ் தேவை அப்படின்னு ஒரு சொல்லி ப்ரொவைட் பண்ணுவார். இதில் அவர் என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லி இதுக்கு வந்து நீங்கள் பிட் பண்ண, நான் செய்து தரேன், இதை நான் கம்ப்ளீட் பண்ணி தரேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பிட் பண்ணிவிட்டு அவர் ஜாப்ஸ் எடுத்து செய்கிற மாதிரி இருக்குமா. ஓகே, ரைட். அதான் கன்செப்ட். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. பவர் பாயிண்ட் வந்து எப்படி எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இவங்க பவர் பாயிண்ட் டிசைனர் ரிவ்யூஸே வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு ஜாப்ஸ் வந்து அவருக்கு ரிவ்யூஸ் வந்திருக்குது. ஓகே, டிசைனர் பவர் பாயிண்ட்டுக்கு இதாக செய்கிறாங்க. அப்போ நம்ம ஒரு மணித்தியாலத்துக்கு இருபத்தஞ்சி டாலர் அவர் இது பண்ணுறாரு. ஸோ அவங்க வந்து ஒரு இப்போ அவர் பேஸ் தான் நீங்கள் இது பண்ணுவாங்க. இப்போ ப்ரொஜெக்ட் பேஸ் அதை நீங்கள் அவங்களோட பேசி தான் இது பண்ணணும். நம்ம சும்மா கல்குலேஷன் பண்ணி பார்ப்போம். இருபத்தஞ்சி டாலர் ஃப்ரீலான்சர்லையாது இருபத்தஞ்சி டாலர் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு, இது வந்து டொலரா? Okay, right. அதே மாதிரி ஒரு ஒரு மணித்தியாலம் தான் ஒரு நாளைக்கு ஒர்க் பண்ணணும். ஒரு மணித்தியாலத்துக்கு ஹையர் பண்ணி செய்கிறேன். இதை நீங்கள் முந்நூறுரூவாயில சாதாரண முந்நூறுரூவாயில பிரிக்கிறீங்கன்னா இந்த அமௌண்ட் தான் உங்களுக்கு அஞ்சு கோடியே இருபத்தி நாலு லட்சம் ரூபா அவர் வந்து ஸ்டில் வர ஏர்ன் பண்ணிருக்காரு. இது ரிவ்யூ கட்டாயம் வந்து சேல்ஸை விட ரிவ்யூ குறையத்தான் இருக்கும். எல்லா சேல் ஆகிற எல்லாருமே இது பண்ண மாட்டாங்க. அப்படி இதில் நிறைய பேர் இருப்பாங்க பாருங்கள். எல்லாருக்குமே நல்ல சேல்ஸ் நடந்திருக்கு. இது வந்து அவங்க கட்டி எழுப்பினது, அவங்களுக்காக இதெல்லாம் கட்டி எழு power point designer, power point designer. அதே மாதிரி ஒரு சைட்ஸ் ஒன்று இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னு ஒரு சொன்னால் அப்வொர்க், அப்வொர்க்லேயும் வந்து பாருங்கள். என்கேஜிங் பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் ஐம்பது டாலருக்கு. அதே மாதிரி கிரேட் பவர் பாயிண்ட் டெம்ப்ளெட் தொண்ணூத்தொம்பது டாலர், அதே மாதிரி நாற்பத்தொம்பது டாலர். இவங்கெல்லாம் வந்து பாருங்கள் சேல்ஸே இவர் வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஐம்பது டாலர், நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு தர ஐம்பது டாலர். ஸோ இதை வந்து நீங்கள் முந்நூறுவாயிரம் பிரிக்கினா உங்களோட நாட்டு காசு வரும். ஸோ இது ஏழு கோடி ரூபாய் இதில் மட்டும் அவர் ஏர்ன் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி ரிவ்யூஸ் எப்போதுமே சேல்ஸை விட குறைத்தான் வரும். ஜாப்ஸ் எப்படி வரும்னா நீங்கள் பாருங்கள், ஜாப்ஸ் என்ன சொல்கிறாங்க, urgent professional financial service prospectus design, அதே மாதிரி educational consultant Arabian university, virtual assistant power point, இது என்ன பவர் பாயிண்ட் சர்வீஸ் தான், டெக்னிக்கல் ப்ரெசன்டேஷன் ப்ரெசன்டேஷன் ஸ்பெஷலிஸ்ட், அதே மாதிரி P P T planning and support, virtual assistant, data entry, presentation. So ப்ரெசன்டேஷனோட connect ஆகின jobs எல்லாமே இங்கே ஷோ ஆகும். இப்படி நிறைய ஜாப்ஸ் இங்கே இருக்குது. அதுக்கு நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. அப்வொர்க் தெரிஞ்சாக்கள் அதுவும் யூஸ் பண்ணி கொள்ளுங்க. Okay, right. இது என்னென்னா ஒரு விஷயம் ஒன்று, இவங்க வந்து இந்த கண்டென்ட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாம் தருவாங்க. இது இது இப்படி இருக்கணும், இப்படி இப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தருவாங்க. அதை வந்து நீங்கள் என்ன செய்யணும், ப்ரெசன்டேஷனாக க்ரியேட் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு ஏஐ டூல் இருக்குது. நம்ம ரெண்டு ஏஐ டூல் பார்ப்போம். இன்னொன்று வந்து நப்கின் ஏஐ. இது வந்து விஷுவல் ஹை குவாலிட்டி விஷுவலோட உங்களோட டெக்ஸ்ட்டுக்கு இது ப்ராம்ப்ட் க்ரியேட் பண்ணி தரும். ஓகே, விஷுவலைஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்கும். அதே மாதிரி இது நப்கின் இன்னொரு விஷயம் என்னென்னா, அதுவே உங்களுக்கு கண்டென்ட்டையும் க்ரியேட் பண்ணி தரும். இப்போ இவர் சொல்கிறாரு எனக்கு பர்த்டே ஜெனரேஷனுக்கு தேவைன்னா, நீங்கள் பர்த்டே ஜெனரேஷனுக்குரிய இது ஒன்று கொடுத்தீங்கன்னா பேசிக் ப்ராம்ப்ட் எல்லாம் அது என்ன செய்யும், இது பண்ணும். உங்களோட டெக்ஸ்ட்டில் இருந்து பாருங்கள், get visual from your text. Okay, நீங்கள் டெக்ஸ்ட்டை இங்கே இன்க்ளூட் பண்ணீங்கன்னு சொன்னால் அதுலேருந்து உங்களுக்கு அது ப்ரெசன்டேஷனை க்ரியேட் பண்ணி தருமா. ஓகே, நல்ல ஒரு சைட், நீங்கள் நல்லா அனலைஸ் பண்ணலாம். நீங்கள் பாருங்கள் கஸ்டமைசேஷனை. ஓகே, டெக்ஸ்ட்டை நீங்கள் எங்கேருந்தும் கொண்டு வரலாமா. இங்கே நீங்கள் கூகுள் டொக்கில் இருந்து கொண்டு வரலாம் அல்லது வேர்ட்லேருந்து கொண்டு வரலாம். கொண்டு வந்துட்டு நீங்கள் என்ன செய்யணும், ஜென்ரல் விஷுவல்ஸ்ன்ற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் சில செட்டப்புகளை நீங்கள் இங்கே மார்க்கப் பண்ணிவிட்டு அதே மாதிரி எல்லாமே மா இது பண்ணலாமா, நீங்கள் எடிட் பண்ணலாம். எடிட் பண்ணி நீங்கள் செக் பண்ணிவிட்டு இம்போர்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சரி. ஓகே, அதே மாதிரி ஒரு ஃபேமஸான வெப்சைட் வந்து காமா. ஸோ காமாவில் வந்து A power power point presentation time இருபத்தி அஞ்சு மில்லியனுக்கு மேலே மெம்பர்ஸ் இது வந்து யூஸர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் அந்த கைடன்ஸை பார்த்தீங்கன்னு ஒரு சொன்னால் எப்படின்னு இவங்க இது பண்ணுவாங்க. ஓகே, ரைட். இதில் பாருங்கள், ப்ரெசன்டேஷனை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன டைப் ஆஃப் ப்ரெசன்டேஷனோ அதை வந்து நீங்கள் எப்படி எடிட் பண்ணணுமோ எடிட் பண்ணிவிட்டு இதில் காட்டுறாங்க. க்ரியேட் நியூ கொடுத்துட்டு நீங்கள் டெக்ஸ்டிலேருந்து பேஸ்ட் பண்ண போகிறீங்களா அல்லது ஏதாவது ப்ரொம்ப்டிலேருந்து இது பண்ண போகிறீங்களா, அதை இது பண்ணிங்கன்னா சரி. இது மெனுவலில் ரீஸ்டைல் your entire check, அதே மாதிரி ஃப்ளெக்சிபிள் டெம்ப்ளேட் நீங்கள் பப்ளிஷ் பண்ணிவிட்டு அனலிட்டிக்கும் பண்ணலாமா. ஒரு ஒரு ஐ கேச்சிங்கான ஒரு ப்ரெசன்டேஷன் ஒன்று இங்கே கிடைக்கும். இதை நீங்கள் தாராளமாக இதை ஃப்ரீயாக யூஸ் பண்ணிவிட்டு இப்போ இவங்கள இவங்கெல்லாம் இப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த மெம்பர்ஸ் எல்லாம் இவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்கன்னா இவங்க வந்து இந்த பிளாட்ஃபார்ம்களை தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பிளாட்ஃபார்மில் வந்து ஃப்ரீ ஆப்ஷன் இருக்குது. உதாரணத்துக்கு நான் ஒரு பெய்டு ஆப்ஷன் நம்ம ஒரு உதாரணத்துக்கு பார்ப்போம். ஒருவேளை நீங்கள் அப்படி இன்னைக்கு எல்லாமே ஃப்ரீ ஆப்ஷனும் இருக்குது, நீங்கள் எப்படி கிரி கிரியேட் பண்ணி இங்கே சொல்கிறேன். பெய்டு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், மாதம் எட்டு டாலர் தான், மாதம் எட்டு டாலர் தான். சரி, நீங்கள் இதில் ப்ரோ வெர்ஷனை பாருங்கள், அன்லிமிட்டெட் கிரியேஷன், அப்போ மாதம் பதினஞ்சு டாலர். இவங்களுக்கு அதெல்லாம் ஒரு சிம்பிளான விஷயம். அப்போ நீங்கள் இந்த கன்செப்டை நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். நம்ம இந்த கன்செப்டை யூஸ் பண்ணி தான் நம்ம ஃப்ரீலான்சர் மற்ற மற்ற விஷயங்களை நம்ம படிக்க போகிறோமா, அதையும் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. ஸோ ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கானதாக நீங்கள் இதை உருவாக்கி எடுங்க. உருவாக்கி எடுத்தால் தான் அந்த சக்ஸஸ் ஆகும். நீங்கள் திடீர்னு ஒரே நைட்டில் அல்லது நீங்கள் மெஜிக்கெல்லாம் காட்டி மணியை மேக் பண்ணணும், இதில் நீங்கள் ஃபேமஸ் ஆகணும், இதில் ஏர்னிங்கை இது பண்ணணும்னு சொன்னால் அப்படி முடியாது. எல்லாத்துக்கும் பின்னாலேயும் ஒரு எஃபர்ட் ஒன்று இருக்குது. அந்த எஃபர்ட்டை நீங்கள் இது பண்ணுங்கள். நொ நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளுங்கள், நீங்கள் லேர்ன் பண்ணுங்கள். அந்த லேர்ன் பண்ணுறதை வச்சு நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களை பில்டப் பண்ணி கொள்ளுங்கள். அது வந்து உங்களை கடைசி வரையும் காப்பாற்றும். ஓகே, ஆட்கள் காசு போட்டு சும்மா இருந்துட்டு காசு வர வேலை செய்யலாங்கிறது வீட்டுக்கு ஹை ஃப்ளெக்சிபிள் ஜாப்பே ஆன்லைன் ஜாப் தான். அதுவே உங்களுக்கு கஷ்டங்கிற மாதிரி நீங்கள் இது பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம எங்கேருந்து எந்த நேரத்தில் எப்படி வேணால் அதை நீங்கள் டைமை கொடுத்து செய்கிறதுல இருக்குது அவங்களோட சக்ஸஸ். கிளாஸ் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கிறார்கள் பயோவில் டிக்டாக் பயோவில் கண்டெக்ட் லிங்க் இருக்குது, கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி சோஷியல் மீடியாஸையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மூணு அப்டேட்டுகள் உங்களுக்கு உடனடியாக வரும். Thank you.